இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். யூதர்களுக்கு, இஸ்ரேல் மக்களுக்கு மிக முக்கிய தொழில்னு சொன்னா மேய்ப்பு தொழில்னு சொல்லலாம். ஆடு மேய்ப்பது அவருடைய மிக மிக முக்கியமான தொழில். எனவேதான் ஏசப்பா என்ன பண்ணுவார் பாருங்க, நற்செய்தியில நிறைய அந்த மேய்ப்பர்களை வைத்து உவமைகள்லாம் சொல்லுவார். யூதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா செல்வாக்கு நிறைய ஆடு வச்சுக்கிற முதலாளி என்ன பண்ணுவார்னா, கூலிக்கு ஆள் வச்சு ஆடுகளை மேய்ச்சல் கொண்டு போவார். எத்தனை 100 ஆடா வச்சுக்கோ, நீ மேய்ச்சல் கொண்டு விட்டுறோம், இந்த கூலி கொடுப்பேன். அவங்க கூலிக்கு வேலை செய்கிறவர்கள். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சொந்த ஆடுகளை அவங்களே மேய்ச்சல் கொண்டு போவாங்க. இதை ஏசப்பா சொல்லுவார் பாருங்க பார்ப்போம். கூலிக்கு ஆடு மேய்க்கிறவன் தன் ஆடுகளுக்கு ஆபத்து வந்தால் விட்டுட்டு ஓடி போயிடுவான். ஏன்னா அவன் கூலிக்கு ஆடு மேய்க்கிறான். ஆனால் சொந்த ஆடு மேய்க்கிறான் பார்த்தீங்களா, தன் உசுரை கொடுத்து அந்த ஆடுகளை காப்பந்து பண்ணுவான். திருப்பாடல் 23 இவ்வாறு வரும், உம் கோலும் நெடும் கழியும் என்னை தேற்றுமே வரும் பாருங்க. நெடும் கழியன்னா பெருசா குச்சி இருப்பான், சொரட்டு கோல்னு சொல்லுவோம் நம்மள. இலைகள்லாம் தாழ்த்தி கொடுப்பான். நிறைய பெரிய கோல் அது, இலையை உடைச்சி கொடுப்பான், தாழ்த்தி கொடுப்பான், பசியாரும். தடின்னு சொல்லும் பொழுது இடுப்புல வச்சிருப்பான் தடி. அது ஏதாவது மிருகங்கள் வந்தா அடிச்சு விசிற அடிப்பான், ஓடி போயிடும். கவன் வச்சிருப்பாங்க ஆடு ஓட்டுறவங்க, அதை அடிச்சு மிருகங்களை துரத்தி ஆடுகளை காபந்து பண்ணுவாங்க. தனக்குரிமையான ஆடுகளை அந்த ஆயன் எவ்வாறு உசுரை கொடுத்து காபந்து செய்கிறானோ, அதே போல் நம்முடைய ஆண்டவர் இயேசப்பா நம்ம தமக்கான கடைசி வாரத்தில் இருக்கிற அடுத்த வாரம் புனித வாரம், நம்முடைய ஆண்டவர் தன்னுடைய உசுரை கொடுத்து நம்மளை மீட்டார். சொல்லுவோம். இன்றைக்கு கயப்பா சொல்றாரு பாருங்க, அவர் வந்து ஏசப்பா கொல்லணும்னு சொல்றாரு, இதுவும் இறைவாக்கா சொல்றாரா பாருங்க பாப்போம். யோவான் சொல்றாரு பாருங்க பாப்போம். எல்லாம் சாவதை விட அனைவருக்காக ஒருவர் சாவது நல்லது, இறைவாக்காக. அப்போ ஏசப்பா எல்லாரையும் முன்னிட்டும் தன்னுயிரை கொடுத்தார், எல்லாருக்காகவும் தன்னுயிரை கொடுத்தார். நல்லா கவனிக்கணும். காசுக்கு கூலிக்கு ஆடு மேய்க்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்க பார்ப்போம். ஒரு விலங்கு வருது, விட்டு ஓடி போயிடுவான். கூலி வேணாம், ஒன்றும் வேணாம், ஏன்னா ஏன் உசுறு போச்சுன்னா உயிருக்கு வந்து ஓடி போயிடுவான்.
இன்னைக்கு பாருங்க, ஏசப்பாவுக்கு இன்னைக்கு நற்செய்தி வாசிக்கணும் நம்ம. இன்னைக்கு இவன் நிறைய அற்புதம் செய்யறான், மக்கள் எல்லாம் இயேசு பின்னாடி போறாங்க, நாம டம்மி ஆகிறோம், நமக்கு ஒன்றும் ஒரு பேர் புகழெல்லாம் மங்கி போயிடுது. இப்ப இவன் மக்கள் மத்தியில நல்லா பிரபலமாகறான், இவனை ஒழிக்கலன்னா நாம பழைக்க முடியாது. பாருங்க பார்ப்போம், எதிரி எப்படி உருவாக்குறாங்க பாருங்க. எதிரியை கண்டா ஆடுகளை விட்டு ஓடுறான் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் கிடையாது. பாருங்க பார்ப்போம், துணிந்து எல்லா மக்களுக்காக உயிரை கொடுக்கிறேன். ஏசப்படைய வார்த்தை, ஒரு ஆன்மா கூட அவனுடைய பாதம் போக வேற பாதையில போகக்கூடாது. எல்லா ஆத்மாக்களும் தந்தையருடைய பாதத்துக்கு போய் சேரும். எனவே நம்முடைய ஆண்டவர் நல்ல ஆயனாக இருந்து கூலிக்கு ஆடு மேய்க்கிற ஆயனாக இல்லாமல், பயந்து ஓடுகின்ற ஆயனாக இல்லாமல், இல்லையா, தன் உசுரை கொடுத்த ஆடுகளை மீட்கின்ற நல்ல ஆயனாக ஆண்டவர் இன்னைக்கு பாருங்க நிர்வகிக்கப்படுகிறார். அப்பா அம்மா தான் புள்ள இருப்பாரு. ஆயன் என்ன பண்ணுவாரு? மேய்ச்சல் கூட விட்டு ஆடு ஆடு அங்கங்கங்க சுத்தி சுத்தி மேயும். ஆயன் என்ன பண்ணுவான்? எல்லா ஆடுகளையும் கூட்டி சேர்ப்பான். கத்தி கத்தி பார்த்துருக்கீங்களா நீங்க? கூட்டு சேர்ப்பான். அப்படியே வா வா ஓடியா ஓடியா சவுண்ட்லாம் கொடுப்பார். அனைத்து ஆடுகளையும் ஒன்று கூட்டி தன்னுடைய எப்ப அற்புதமான ஒரு வரி பாருங்க. பழைய ஏற்பாட்டை எசேக்கியேல் 37 பாருங்க. இந்த பகுதி தேவா வலப்புறம் இருந்து அந்த தண்ணீர் புறப்படுகிற அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு வரும் நிகழ்ச்சி இது. அப்போ நான் உயிர் தரும் ஊற்று, நான் உங்களை என்ன பண்ணுவேன், அழிந்து உலர்ந்த எலும்புகள் போல இருக்கின்ற உங்களை நான் என்ன பண்ணுவானு உயிர் புள்ள பிள்ளையா மாத்துவேன். இப்ப நீங்க அடிமையா இருக்கிறீங்க பாபிலோன்ல, அசிரியால அடிமைகளா சிக்கி தவிக்க உங்களை என்ன பண்ணுவானு திரும்பவும் கூட்டி சேர்ப்பேன். செத்து போன எலும்புகளா, உயிரற்ற எலும்புகளா இருக்கிறீங்க நீங்க. என்னுடைய ஆவியை கொடுக்க எலும்பு போல இருக்கிற நீங்க என்ன பண்ணுவீங்க? உயிர் பெற்று எழுவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதற்கு அடுத்தபடியே வர பகுதி இது. நான் உங்களை கூட்டி சேர்ப்பேன், நான் உங்களை கூட்டி சேர்ப்பேன். உங்களுக்கு பல அரசர்கள், ஒரே அரசர் உங்களுக்கு இருப்பார். நான் செய்வேன். நான் என்றும் உங்களுக்கு தந்தையா இருப்பேன், நீங்கள் பிள்ளையா இருப்பீங்க என்று ஆண்டவர் பிள்ளைகளுக்கு ஆறுதல் வார்த்தைகளா சொல்ல இருப்பாங்க. ஏன்னா நல்லது சொன்னா எதிரிங்க வரதான் செய்வாங்க. ஏசப்பா பாருங்க பாப்போம், இவன் இருந்தால் நாம பழைக்க முடியாது. ஏசப்பா கொல்ல எப்படி பாருங்க, ஆனால் கூலிக்கு ஆடு மேய்க்கிற ஆயன் கிடையாது நம்முடைய ஆண்டவர். எதிரி பார்த்து எப்படி ஓடுவோம் சொல்லுங்க பார்ப்போம். ஆடுகளை விட்டு ஆயன் ஓடுவாரா? தன் உயிரை கொடுத்து ஆடுகளை மீட்கும் அற்புதமான நல்ல ஆயன் நம்முடைய ஆண்டவர். ஒரு வசனம் சொல்லுவாங்க, நமக்கு ஒரு எதிரி இருந்தா நம்ம வளரணும்னு அர்த்தம். நமக்கு ஒரு எதிரி இருந்தா நம்ம வளரணும்னு அர்த்தம். ஏசப்பாக்கு பாருங்க பார்ப்போம். ஏசப்பா வளர்ந்தார், வளர்ந்தார். பிலிப்பியர் 3 சொல்றாரு பாருங்க பார்ப்போம். கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் அந்த நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்றால் கருதாமல் அடிமையின் கோலம் பூண்டு சிலுவை சாவை ஏற்று தன் மக்களை மீட்டார். எனவேதான் கடவுள் அவரை எல்லோருக்கும் மேலாய் உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவர் கொடுத்தார். எனவே இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று எல்லா நாவும் அறிக்கையிடும் அளவுக்கு தன்னுடைய பிள்ளையை உயர்த்தி வைத்தார் தந்தை. ஏன்? தன் ஆடுகளுக்காக தன் உயிரை கொடுத்த நம்முடைய நல்ல ஆயன். இன்னைக்கு நம்ம பல்லவி வாசிக்கிறோம். நாம இன்னைக்கு பதிலுரை பாடல் பாருங்க பார்ப்போம். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். என்றால் நம்முடைய ஆயன் காசுக்காக கூலிக்காக மேய்க்கிறான் கிடையாது. நாம தான் அவருடைய உசுறு, நாம தான் அவருடைய உசுறு. எனவேதான் சிலுவை மரத்துல நமக்காக மன்னிப்பு கேட்டார் ஆண்டவர். நமக்காக ஜெபித்தார், நமக்காக ஜெபித்தார். தந்தையே, உங்க தெரியாம செய்யறாங்க, மன்னிச்சிருங்க. யாரு செய்வா? இனி ஏசப்பா செய்தார். இதோ நம்ம நாளைக்கு குருத்து ஞாயிறு புனித வாரத்தை ஆரம்பிக்கிறோம். நம்ம இந்த காலத்துல எத்தனையோ எதிரிகள் நமக்கு முளைப்பாங்க, வருவாங்க. நாம் பின்வாங்கி போய்விடக்கூடாது. நல்ல பாதையில போயிட்டு இருப்போம். ஒரு எதிரி வச்சுங்க, அதை ஒரு முன் நாம் பின்வாங்கி போயிடக்கூடாது. நல்லதை விட தீமை பக்கம் போயிட்டு அது சரியாகுமா யோசிச்சு பார்க்கணும். சகோதரர்களே, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய நல்லாயன் இல்லையா? அந்த ஆண்டவர் எவ்வாறு தீமையை எல்லாம் மரங்கள் பரிசு நம்ம கண் முன்பே தீமை எதிரி இருந்தாங்க. இருந்தாலும் தன்னுடைய பணியிலே தான் கொண்ட இலக்கிலே மயிர் இழை கூட பிசகாமல் தான் செய்தவற்றை மக்களை மீட்டு தன் உசுரை கொடுத்து மீட்டு தன் பணியை செய்துவிட்டு ஆண்டவர் என்ன பண்ணார்? விண்ணுக்கு சென்றார். அதே போல நாமும் நம் வாழ்ந்த காலத்துல நல்ல பணிகளை செய்கிறோம், நியாயமான பணியில போறோம். சரி, எதிரி வரத்தான் செய்வாங்க.
நல்லது செஞ்சு பாருங்க. நீங்க கண்டிப்பாக, சத்தியமா சொல்றேன், கண்டிப்பாக எதிரி வருவாங்க. நீ கெட்ட செய்ய மாட்டே, நல்லதான் செய்வேன். ஆனா உங்களை தூற்றி ஏற்றி பேசி கிண்டல் பண்ற கூட்டம் இருக்க தான் செய்யும். ரொம்ப வாரம் சாதாரண எனக்கு சொல்றேன் பாருங்களேன். நான் வேதியியல் படிச்சு முடிச்சுட்டு வந்த புதுசு அது. எப்பவுமே பைபிள், நான் கோயிலுக்கு போனால் பைபிள் கோயிலுக்கு கொண்டு போவேன். ஏன்னு சொன்னால் பைபிளை பிரசங்கம் சில ஹின்ஸ் எழுதுவேன், சில பைபிள் நிறைய கொண்டு பழக்கம் உண்டு. கொண்டு போகும்பொழுது நல்லா சொல்லுவாங்க, ஆ வந்துட்டார் பெரிய பக்திமான் வந்துட்டு பைபிள் எடுத்து போறாருன்னுவாங்க. நான் என்னையா பண்ண தப்பு சொல்லு பார்ப்போம். பைபிளை கோயிலுக்கு கொண்டு போகிறது தப்பா? மக்கள் கேள்வி பேசுவாங்க. இருக்கும், நல்லது செய்வோம், கஷ்டம் இருக்கும். ஆனால் நாம் பின்வாங்க கூடாது. திரும்ப சொல்ல 23, என் ஆயன் ஆண்டவர் எனக்கு என்ன குறைவு? அந்த ஆயனுடைய திருக்கரத்தை பற்றுவோம், அவருடைய பாதத்தை பற்றுவோம், தீமையை கண்டு விலகாமல் நேரிய பாதை செல்ல முயற்சிப்போம். பிரார்த்தனை.